அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு சம்பந்தமான அறிவிக்கை வெளியாக இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி முனிசிபாலிட்டி, அதாவது நகராட்சி மாநகராட்சியில் உள்ள உதவி பொறியாளர் மற்றும் அங்கே உள்ள காலி பணியிடங்களை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக எக்ஸாம் வச்சு எடுக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது குறித்து நம்ம டீட்டெயிலாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ லிங்க்கை வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே இன்றைக்கி வந்து ஒரு அறிக்கை வெளியாக இருக்குது. என்ன அறிக்கை அப்படின்னா, தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வடிகால் துறை மூலமாக வந்து இன்றைக்கி வந்து கீழ்கண்ட பதவிகளுக்கு வந்து அறிவிப்பு வெளியாக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் போஸ்ட்டு, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு தான். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக தான் இந்த தேர்வு முறைகள் வந்து மேற்கண்ட அரசாணையின்படி, என்ன அரசாணைன்னா நான் மேலே உள்ள கொடுத்திருந்த அரசாணை எண் இருக்குது பார்த்தீங்களா, மேலே 144, அந்த அரசாணை மூலமாக தான் இவங்க வந்து போஸ்டிங் போடுறாங்க. என்ன போஸ்டிங்கு எங்கே அப்படின்னா, சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியம் அவங்களும், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள பணியிடங்களை இனச்சுழற்சி அடிப்படையில் நேரடி நியமனம்னா பெர்மனன்ட் ஸ்டாஃபு, பெர்மனன்ட் போஸ்ட் நியமனம் மூலம் நிரப்ப தகுதியான நபர்களிலிருந்து விண்ணப்பம் தேவை அப்படின்னு. இந்த விண்ணப்பம் எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா tnmaws.youcanapply.com அதில் 9/2 தான் லிங்க் ஓப்பன் ஆகுது. இன்றைக்கி இல்லை, 9/2 தான். ஆனால் அறிவிக்கையை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. சரி, ஓகே. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 3 விதமான வேக்கண்ட் இருக்குது. ஒன்று என்னென்னா நம்மளுடைய குடிநீர் வடிகால் வாரியம், Tamil Nadu water supply and distribution board அது. இன்னொன்று என்ன அப்படின்னா சென்னை மெட்ரோ வாட்டர் அந்த சப்ளை அண்டு சீவேஜ் போர்டு, அதை வந்து அந்த சென்னை மெட்ரோவில் ஒன்று, தமிழ்நாடு வாட்டர் போர்டில். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா TWDMA. இந்த 3 டிபார்ட்மெண்ட் மூலமாக வேக்கண்ட் வந்து எடுக்கிறாங்க. அதில் பாஸ்டிங்க பார்த்தீங்க அப்படின்னா உதவி பொறியாளர் மாநகராட்சி ஃபஸ்ட்டு, அதுக்கு எவ்வளவு எத்தனை போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா 146 போஸ்ட்டு. எதில் வருதுன்னா டிஎம்ஏ டிபார்ட்மெண்ட்டில் வருது. ஸோ 146 போஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டண்ட் இன்ஜினியர் சிவில் மெக்கானிக்கலுக்கு சென்னை மெட்ரோ வாட்டரில் 145 வேக்கண்ட்டு இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் நகராட்சி, அது பார்த்திங்கன்னா 80 வேக்கண்ட் இருக்குது டிஎம்ஏவில். அடுத்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் வாட்டர் போர்டில் 58 வேக்கன்சி இருக்குது. அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மெக்கானிக்கல் 14 வேக்கன்சி இருக்குது வாட்டர் போர்டில். அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் சென்னை மெட்ரோவில் 71 வேக்கண்ட் இருக்குது. அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வந்து ப்ராஜெக்ட் எதுலனா மாநகராட்சியில் டிஎம்ஏல 156 வேக்கண்ட் இருக்குது. அடுத்து பாருங்கள், நகரமைப்பு அலுவலர் கிரேடு 2, அப்புறம் AE ப்ராஜெக்ட் எதுலனா டவுனில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 வேக்கண்ட் இருக்குது டிஎம்ஏவில். அடுத்து இளநிலை பொறியாளர்னால் ஜூனியர் இன்ஜினியர், அது தமிழ்நாடு வாட்டர் போர்டில் 24 வேக்கண்ட் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப உதவியாளர் 257 வேக்கண்ட் இருக்குது இல்லைன்னா டிஎம்ஏவில். அடுத்து பாருங்கள் டிராஃப்ட்ஸ்மேன், அந்த போஸ்ட் பார்த்திங்கன்னா மாநகராட்சியில் 35 வேக்கண்ட் இருக்குது டிஎம்ஏவில். அதே மாதிரி வரைவாளர் நகராட்சியில் 130 வேக்கண்ட் இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா பணி மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர், அது டிஎம்ஏவில் 92 வேக்கண்ட் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஆய்வாளர் போஸ்ட்டும் ஜூனியர் இன்ஜினியர் போஸ்ட்டும் ப்ராஜெக்டில் 102 போஸ்ட் இருக்குது டிஎம்ஏவில். அடுத்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு 367 போஸ்ட் இருக்குது எங்கன்னா டிஎம்ஏவில். அடுத்து தான் துப்புரவு பணியாளர் ஆய்வாளர் போஸ்ட்டு 244 வேக்கண்ட் இருக்குது டிஎம்ஏவில். ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்ஏ அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா 1621 வேக்கண்ட்டும், தமிழ்நாடு வாட்டர் அந்த ட்ரைனேஜ் போர்டில் வந்து 96 வேக்கண்ட்டும், சென்னை மெட்ரோ வாட்டரில் வந்து 216 வேக்கண்ட்டும், ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 1933 வேக்கண்ட் இருக்குது. இந்த டிஎம்ஏங்கிறது directorate of municipal administration, municipal administration கீழே வரக்கூடிய போஸ்ட்டு. இது Tamil Nadu water supply and drainage board வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் உள்ள AE and JE post. Chennai metropolitan, Chennai metro வாட்டரில் மட்டும் அங்கே மட்டும் தான் அந்த போஸ்ட் இருக்கும். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய AE போஸ்ட் லெவலுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா 37,700லேருந்து 1,38,500 வரைக்கும் இதுக்கு தராங்க சம்பளம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ப்ராஜெக்ட் அதில் வரக்கூடிய AE பார்த்திங்கன்னா 35,900.
அது வந்து ஆரம்பிக்குது. இது ஜேஇக்கும் பொருந்தும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு, டிராஃப்ட்ஸ்மேனு, முனிசிபாலிட்டியில் டிராஃப்ட்ஸ்மேன் வந்து கார்பரேஷனில், ஒர்க் சூப்பர்வைசரில், அப்புறம் ஒர்க்கு அந்த டவுன் இன்ஸ்பெக்டருக்கு அவங்க பார்த்திங்கன்னா 35,400 ரூபாயும் அதில் ஆரம்பிக்குது பே லெவலு. ஸோ லாஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஒர்க் இன்ஸ்பெக்டருக்கும் துப்புரவு இன்ஸ்பெக்டர் ஆய்வாளருக்கும் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா துப்புரவு ஆய்வாளருக்கு 35,400 அந்த பே ஸ்கேல் 11 ஆரம்பிக்குது. ஆனால் ஒர்க் இன்ஸ்பெக்டருக்கு 18,200லேருந்து அவங்க சேலரி ஆரம்பிக்குது. இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஓக்குள்ளபடி தான் போட்டிருக்காங்க. இந்த வேக்கண்ட், இந்த 1933 வேக்கண்ட்டுங்கிறது கூடலாம் குறையலாம் அப்படின்னு வந்து ஒரு இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் போர்டு பார்த்திங்கன்னா 2019, 18 அந்த 20 அந்த இயரில் பார்த்திங்கன்னா AE கால்ஃபர் பண்ணி அப்ளை பண்ணாங்க நிறையா பேர். அமௌண்ட்லாம் பே பண்ணி முடிஞ்சு அப்போ கட்டின அந்த அமௌண்ட்டை வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிட்டன் பண்ணிட்டாங்க. ரிட்டன் ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி எல்லா போஸ்ட்டுமே டிஎன்பிஎஸ்சியில் அல்லது டிஎன்பிஎஸ்சியில் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு பேப்பரில் ஒரு ஆர்டிக்கல் ஜியோலாம் வெளியே வந்துச்சு. இந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக வந்து இந்த நகராட்சி மாநகராட்சி உள்ள பணியிடங்களை வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக எக்ஸாம் வச்சு போட போகிறாங்க அப்படின்னு. ஸோ அந்த அரசு ஆணையை வந்து பேஸ் பண்ணி இவங்க வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து டீட்டெயிலாக பார்க்கணும். இப்போ இதில் எத்தனை சிவில், அதாவது அந்த காமனாக உள்ள ஏஇக்கு சிவில் அப்படின்னு தந்துட்டாங்க. அது போக இந்த கீழே உள்ள திட்டம், junior assistant, junior engineer, draughtsman, அப்புறம் வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர், இதுக்கெல்லாம் என்ன தகுதி, என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு அதெல்லாம் வந்து இல்லை. ஸோ அதை விட்டாங்கன்னா நம்ம அதை கூட நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ இதுதான் இதனுடைய இது. இந்த துப்புரவு ஆய்வாளர் மட்டும் அந்த வழக்கு உள்ளனால அதை மட்டும் அந்த வழக்கினுடைய தீர்ப்புக்கு உட்பட்டு இதை மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க முதலேவும். ஸோ இதுக்குண்டான அறிவிப்பு வெளியானது தான் இன்றைக்கி. லாஸ்ட் நாள் எப்போன்னா 12/3. நெட்டில் வந்து இந்த விண்ணப்பம் வந்து என்னைக்கு கிடைக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி கிடைக்கும். அன்னைக்கிருந்து 12 மார்ச்சுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது தான். ஏதாவது உங்களுக்கு நீங்கள் இந்த ஃபார்மில் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க அப்ளை பண்ணுறதுல அப்படின்னா அதை நீங்கள் மாற்றுறதுக்கு மார்ச் 13லேருந்து 15 வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. ஸோ இதை அப்ளை பண்ணுங்கள். இது வந்து டீட்டெயிலாக தான் நம்ம இன்னும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஸோ தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியம் மூலமாக இந்த 3 டிபார்ட்மெண்ட் கீழே வெளியான இந்த assistant engineer, junior engineer, work inspector, அப்புறம் வந்து சீவேஜ் இன்ஸ்பெக்டர், ஒர்க் சூப்பர்வைசர், அப்புறம் வந்து டிராஃப்ட்ஸ்மேன், இந்த போஸ்ட்டுகளுக்கான அறிவிப்படியாக இருக்குது. அதை வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு. ஆனால் 1933 வேக்கண்ட்டு. இது பார்த்திங்கன்னா நம்ம AE வந்து கம்மியாகிடுச்சு டிஎன்பிஎஸ்சியில், தெரியும் உங்களுக்கு. இப்போ தான் எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எழுதுங்க. இந்த ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் ஏஇயை தவிர அப்படின்னு வந்து நம்ம வந்து இது பண்ணுவோம். ஏன்னா இந்த 9 பார்த்திங்கன்னா 9வது ஹெட்டிங் பார்த்திங்கன்னா AE ஜேஇன்னு போட்டிருக்காங்க. ஆனால் ஜேஇ யார், சிவிலா மெக்கானிக்கலா அப்படின்னு போடல. அதே மாதிரி டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு 10, அதுக்கு என்ன தகுதின்னு போடலை. டிராஃப்ட்ஸ்மேனாக தெரியும், டிராஃப்ட்ஸ்மேனாக ஐடிஐ முடிச்சிருக்கணும், ஐடி டிராஃப்ட்ஸ்மேன் வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அடுத்து ஒர்க்கு சூப்பர்வைசர், அப்புறம் வந்து இங்கே வர 14 ஜேஇ திட்டம் இருக்குது, அதுக்கு யார் என்ன தகுதி அப்படின்னு தெரியலை. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன தகுதி இதெல்லாம் நம்ம தெரியலையோ அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி நம்ம ஒரு வீடியோ போடலாம். ஸோ நீங்கள் பாருங்கள், அப்ளை பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. Thank you.